ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்லி விதை கற்கண்டு இதை வச்சு வந்து ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. உங்களுடைய நரம்புகளில் அடைப்பு இருக்குது அப்படின்னா அதை சாதாரணமாக நினச்சி அலட்சியமாக விட்டுறாதீங்க. அது உங்கள் நரம்புகளில் எப்போ கெட்ட கொலஸ்ட்ரால் தேங்க ஆரம்பிக்கோ அதை உடனே வந்து நீங்கள் வெளியேற்றணுங்க. இல்லை அப்படின்னா உயிருக்கே வந்து ஆபத்தை வந்து ஏற்படுத்திடும். நம்மளுடைய இதயத்துக்கும் மூளைக்கும் ரத்தத்தையும் மற்ற ஊட்டச்சத்துக்களையும் எடுத்துகிட்டு போகிற ரத்த நாளங்களில் கொழுப்பு தேங்க ஆரம்பிக்கும் போது அதை அடைப்பை வந்து உண்டு பண்ணிடும். அப்படி ரத்த நாளங்களில் கொழுப்பு அடைச்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா உடலில் ஒட்டுமொத்த உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டம் சிறப்பாக கிடைக்கவே கிடைக்காதுங்க. ரத்த ஓட்டம் தடை ஏற்படும் போது உங்களுக்கு வந்து உடம்புல நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டம் சரியாக இல்லை அப்படின்னா நமக்கு சில அறிகுறிகளை வந்து காட்டும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை வந்து நீங்கள் குடித்தாலே போதுங்க, நரம்புகளில் உண்டான அடைப்பை வந்து நீங்கிரும். நரம்புகளில் அடைப்பு இருக்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அறிகுறி என்ன அப்படின்னா, உங்களோட இதயத்திலிருந்து ஆக்சிஜன் நிறைஞ்ச ரத்தத்தை மூளைக்கு எடுத்துகிட்டு போகிற அந்த ரத்த நாளங்களில் கொழுப்பு தங்கி இருந்துச்சுன்னா மூளைக்கு சரியாக ரத்தம் வந்து கிடைக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கவாதம் வரக்கூட வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மூளைக்கு எப்போ ஆக்சிஜனும் ரத்தமும் குறைவாக கிடைக்குதோ அப்போ மூளைக்கு பாதிப்பை வந்து ஏற்படுத்திடுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பக்கவாதம் கூட வந்துடும். எல்லா உறுப்புகளுக்குமே சீராக ரத்த ஓட்டம் இருந்தது அப்படின்னா உடல் வந்து ஆரோக்கியமாக எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பீங்கங்க. ஆனால் கொழுப்பு தேங்கி அடைப்பு உண்டு பண்ணும்போது உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் நிறைஞ்ச ரத்தம் நல்லா கிடைக்காது. அதனால் உடம்புல எப்போவுமே வந்து தெம்பே இல்லாமல் இருப்பீங்க. எப்போதுமே வந்து உங்களுக்கு சோர்வாகவே இருக்குங்க. ஆனால் ரத்த நாளங்களில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு படிஞ்சிருச்சுன்னா போதுமான ரத்த ஓட்டம் இருக்காதுங்க. ரத்த ஓட்டம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இல்லை அப்படின்னா சுவாசிக்கிறதுலையுமே வந்து உங்களுக்கு சிரமம் இருக்கும். ரத்த ஓட்டம் நல்லா இருந்தால் மட்டுமே சுவாசிக்கிறதுல சிரமம் இருக்காதுங்க. ரத்த ஓட்டம் வந்து உங்களுக்கு நல்லா இருந்தால் மட்டுமே உறுப்புகள் எல்லாமே சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுவாசிப்பதிலும் சிரமம் ஏற்படுத்தி மூச்சு விடுறதுல கூட வந்து சிரமம் வந்துடும். இதுதான் பார்த்தீங்கன்னா நரம்பு அடைப்போட அறிகுறிங்க. இது பார்த்தீங்கன்னா கீழ் முதுகு பகுதியில் வலி வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா இதயம் சரியாக, அதாவது ரத்தம் வந்து சரியாக கிடைக்காம அடைப்பு வந்து ஏற்பட்டிருங்க. முதுகு தண்டுவடத்திற்கு இடையில இருக்கக்கூடிய அந்த வட்டு பகுதி வந்து உடைய ஆரம்பிக்கும். ஸோ அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வட்டு பகுதி உடஞ்சிருச்சு அப்படின்னா பயங்கரமான வலி இருக்குங்க. அப்படி உடையும் போது பார்த்தீங்கன்னா கை மற்றும் கால் நரம்புகளில் அடைப்பு இருந்ததுன்னா கைகால் மரத்து போகிற மாதிரி உணர்வின்மை இருக்கும். கைகால் தசையில் கடுமையான வலி இருக்குங்க.
அதே மாதிரி இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த நாளங்களில் அடைப்புகள் இருக்கும்போது நெஞ்சில் வந்து அழுத்தம் இருக்கும். இதே மாதிரி இருக்கும்போது உங்களுடைய இதயத்துக்கு போகிற நரம்புகளில் கொழுப்பு வந்து அதிக அளவு தேங்கி அடைப்பு உண்டு பண்ணிருக்குன்னு அர்த்தங்க. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மாரடைப்பு வர அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் உடம்புல எந்த இடத்துல அடைப்பு இருந்தாலும் அதை வந்து வெளியேற்றுறதுக்கு இந்த ரெமடியை வந்து நீங்கள் குடித்தாலே போதுங்க. இதை நீங்கள் குடித்த 2 மணி நேரத்தில் உங்களுடைய நரம்புகளில் உண்டான அடைப்புகள் எல்லாமே கரைஞ்சி வெளியேறும். இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் நம்ம ஏற்கனவே பார்த்தது மல்லி, கற்கண்டுங்க. மல்லிங்கிறது எல்லார் வீட்லையும் இருக்கக்கூடியது மசாலா பொருள் தான். ஒரே ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கிட்டால் போதும். 2.5 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லி விதை போட்டு இதை நல்லா கொதிக்க விடணுங்க. அடுப்பை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்க விடணும். 2.5 டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து ஒரு 1.5 டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லாவே கொதிக்க விடணுங்க. அந்த மல்லி விதையில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் சி சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நார்ச்சத்தும் நிறையவே இருக்குதுங்க. இந்த நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நரம்புகளில் உண்டான அடைப்பை வந்து உடனடியாக நீக்கும். உங்கள் உடம்புல அங்கங்கே தேங்கியுள்ள கெட்ட கொழுப்புகளை வந்து உடனடியாக கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த மல்லி விதையில் இருக்குங்க. ஒரே ஒரு ஸ்பூன் வந்து மல்லி விதையை போடணும். போட்டு நம்ம இப்போ கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சாச்சு. ஒரு ஸ்பூன் அளவு வந்து மல்லி விதை போட்டுக்கிடுவோம். இது வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. கொதித்து 1.5 டம்ளர் ஆகுற வரைக்கும் வந்து நம்ம அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சு நல்லா வந்து கொதிக்க வைக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் அளவு வந்து கற்கண்டு சேர்த்துக்கிறேன். சர்க்கரை நோயாளிகளாக இருந்தால் இதை வந்து தவிர்த்துருங்க. அதே மாதிரி டேஸ்ட் வேணும் அப்படின்னா இன்னொரு ஸ்பூன் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகளை தவிர மற்ற யாராவது குடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து டேஸ்ட்டு இது பத்தாதுன்னா இன்னொரு ஸ்பூன் கூட வந்து போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் போதும்னுட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லாவே கொதித்து தண்ணியும் வத்திருச்சு. தண்ணியோட கலரே பார்த்தீங்கன்னா மாறி இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது உங்கள் உடம்பில் உள்ள அங்கங்கே தேங்கியுள்ள கெட்ட கொழுப்புகளை உடனே கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த மல்லி விதையில் இருக்குதுங்க. ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் நம்ம போட்டிருக்கோம். இது நரம்புகளில் அடைப்பு போக்கி நரம்பு சம்பந்தமான எல்லா நோய்களையுமே வந்து போக்கக்கூடியது. நரம்பு அடைப்பை வந்து நரம்பு அடைப்பு இருக்கிறவங்க இதை வந்து சாதாரணமாக நினச்சி அதை விட்டுறாதீங்க. இந்த ரெமடியை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நரம்பு அடைப்பு வந்து உடனடியாக அந்த கொழுப்பை வெளியேற்றி நரம்பு அடைப்பை எடுத்து விட்டுருங்க. உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கி நரம்பு வந்து நன்றாக செயல்படுறதுக்கு இந்த ரெமடி உங்களுக்கு உதவியாக இருக்கும். ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவதை வந்து தடுக்கக்கூடிய தன்மை இந்த ரெமடிக்கு இருக்குதுங்க.
இதோடு சேர்த்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவு வந்து கற்கண்டு சேர்த்துருக்கோம் இல்லையா? இதை இப்போ எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. இதை தொடர்ந்து 7 நாளைக்கு வந்து நீங்கள் குடிச்சு பாருங்கள், நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. ரத்த நாளங்களில் கொழுப்பு அதிகமாக யாருக்கெல்லாம் படியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் உள்ளவங்க, அதிகமாக புகைப்பிடிக்கிறவங்க, மன அழுத்தம் உள்ளவங்க, அதிக கெட்டு கொழுப்பு உள்ளவங்க, நரம்புகளில் அடைப்பு வந்து உண்டாக்கிருங்க. இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க எல்லாருமே தாராளமாக வந்து இந்த ரெமடியை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு நிவாரணம் வந்து தரக்கூடியதுங்க. ரொம்பவே வந்து அருமையான ரெமடி, ரொம்ப சிம்பிளானது. இது வந்து எல்லார் வீட்டில் இருக்கக்கூடியதான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.